ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய பதிமூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது மாதத்துடைய முதல் நாள். ஆமாங்க, தை மாதம் முடிந்து சோபக்கிருத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள். பிறக்கக்கூடிய மாசி மாத தமிழ் பிறப்பு முதல் நாளே ஒரு அதிசயமான நாளாக வந்திருக்கு. நாளை நாள் கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை என்ன அதிசயம் வந்திருக்குன்னு கேட்குறீங்களா? சங்கடகர சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடிய மாசியுடைய முதல் சதுர்த்தி. அதுவும் செவ்வாய்க்கிழமை வரமாக வந்திருக்கு. இந்த சதுர்த்தியினால் நாம் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். பொதுவாக சதுர்த்திங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விநாயகர் பெருமானுக்கு உரிய நாள். விநாயகர் பெருமான் அப்படிங்கிறவர் வந்து தமிழ் கடவுளில் இருக்கக்கூடிய கடவுள். இவரை பற்றி சொல்லணும்னா, இவர் பிடித்தால் பிள்ளையார் என்ற ஒரு பழமொழிக்கேற்ப எந்த பொருளை பிடித்து உருண்டையாக வைத்தாலும் இவர் ரெடி ஆயிடுவார். இவரை வழிபாடு செய்யறதுக்கு நாம் பெருசாக மெனக்கடணும்னு அவசியம் கிடையாது. மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து அந்த பிள்ளையாரை வந்து நாம் மனசார ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்தாலே அவர் வந்து முழுசாக ஏற்றுக்குவார். அதனால தான் இவர் ஒரு எளிமையான கடவுள் என்று போற்றப்படுது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட காரியங்கள் ஹோமங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு பூஜை விநாயகருக்கு செய்யப்பட்டு விநாயகர்கிட்ட வேண்டி தடையில்லாமல் நடக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி தான் எல்லா வேலைகளுமே வந்து ஸ்டார்ட் பண்ணப்படும். அந்த மாதிரி முழு முதற் கடவுளாக மூத்த கடவுள்களாக திகழ்பவர் விநாயக பெருமான். இப்பேற்பட்ட விநாயக பெருமானை நாம் நம்ம வாழ்க்கையில் வழிபாடு செய்து வந்தாலே நமக்கு இருக்கக்கூடிய பிணிகள் எல்லாமே நீங்கும். ஸோ பிள்ளையார் வந்து நமக்கான கடவுள் என்பதை நாம் கண்டிப்பாக வந்து நம்பணும். அந்த நம்பிக்கையில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவருக்கு உகந்த சதுர்த்தி திதியானது வருது. இந்த சதுர்த்தியில் நாளை நாள் நாம் எப்படி விரதம் இருந்து ஒரு மந்திரத்தை உச்சரிக்கணும், நாளை நாள் இப்படி வழிபட்டால் நம்மளுடைய துன்பங்கள் யாவும் எப்படி தொலையும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் ஆன்மீக டிப்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சங்கடகர சதுர்த்தி. அதனால் இந்த மாசியில் முதல் சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டிங்கனாவே உங்களுடைய துன்பங்கள் யாவும் தொலையுமா. ஸோ துன்பங்கள் தொலையறதுக்கு என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாம் இப்போ வாங்க இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கடங்களை அகற்றக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதம் மேற்கொள்ளும். அப்படி மேற்கொண்டு வந்தால் நம்மை பிடித்த பேடைகள் விலகி சந்தோஷம் பெருகு என்பது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இது வந்து ஆதி காலத்தில் முன்னோர்கள் பக்தர்களாக இருந்தாங்கல்ல, அவங்க இருந்து தீவிர நம்பிக்கையோடு பலனடைஞ்சதுனால தான் அவங்க நம்மளுக்கு இந்த விரதத்தை வந்து சஜஷன் பண்ணுறாங்க.
அந்த வகையில் நாளை நாள் மாசி மாத முதல் நாள் செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தியானது வருது. அதனால் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தில் விநாயகரை இப்படி வழிபாடு செய்தால் நம்ம சங்கடங்களான துன்பம் வந்து எல்லாம் தீரும். சங்கடகர சதுர்த்திக்கே ஒரு இது இருக்குது. சங்கடம் என்றால் துன்பம், அற என்றால் நீக்குதல். நம்ம துன்பங்களை எல்லாம் நீக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்ததுதான் இந்த சதுர்த்தி விரதம் என்று சொல்லப்படுது. இப்பேற்பட்ட சதுர்த்தி விரதத்தை நாளை நாள் மேற்கொள்ளக்கூடிய முறையை கரெக்டாக தெரிஞ்சு அந்த முறைப்படி விநாயகரை நாளை நாள் வழிபாடு செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்தாலே நம்ம பயனடைய முடியும். சரி வாங்க, அது என்ன முறை, அதை எப்படி முறை அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சங்கடகர சதுர்த்தி விரதம் மேற்கொள்வதற்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா செவ்வாயும் சேர்ந்து வருது. ஸோ இந்த நாளில் விரதம் சங்கடகர சதுர்த்திக்கு மேற்கொள்றதுனால செவ்வாய் பகவானுடைய அந்த இதுவும் வந்து வலுவடையும். செவ்வாய் பகவான் தன் பதவியை அடைந்தார் என்பது புராண குற்றாக ஒரு குற்று இருக்கு. அதாவது செவ்வாய் பகவான் விரதம் மேற்கொண்டு இந்த நாளில் அவருடைய பதவி அடைந்தார் என்பது ஒரு குற்று. அந்த குற்றுக்கேற்ப நாளை நாள் செவ்வாய்க்கிழமையில வருது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரியது. அப்போ ஒரு நாளில் நாளை நாள் விரதம் மேற்கொள்வது சங்கடகர சதுர்த்தியான விநாயகர் பெருமானுக்கும் செவ்வாய் பகவானை வலுவடைய செய்வதற்கும் உகந்ததாக அமைந்திருக்கு. அப்போ நாளை ஒரு நாள் எந்த அளவுக்கு அற்புதமான நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கட்டாயம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்கணும். ஸோ அப்படி கடைபிடிக்கக்கூடிய அத்தனை பேருடைய வாழ்க்கையில் எண்ணியதை எண்ணியபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடையலாம். ஸோ அடையலாம் என்பதற்கு புராண சான்றுகளையே உதாரணமாக நாம் வைத்து கொள்ளலாம். ஸோ ஈசனை பிரிந்த பார்வதி சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து மீண்டும் ஈசனை அடைந்தார் என்பது ஒரு பழமொழியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. பழமொழின்னு சொல்கிறத விட இது ஒரு புராணத்தில் நடந்த ஒரு உண்மை என்று சொல்லலாம். ஸோ இப்படி தேவாதி தேவர் முதல் அத்தனை தெய்வங்கள் வரை அனுஷ்டித்த சங்கடகர சதுர்த்தி நாளை மாசி மாதத்தில் நாமும் அனுஷ்டிக்க எல்லா விதமான நலன்களையும் வளங்களையும் பெறலாம். சரி வாங்க, இவ்வளோ நேரம் சிறப்புகளை பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற முறையை வந்து பார்க்கலாம். நாளை ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து சங்கடகர சதுர்த்தி தினத்தில் விநாயகருடைய கோவிலுக்கு வந்து செல்லணும். அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு செல்லணும். அங்கே இருக்கக்கூடிய விநாயகரை தரிசனம் செய்யணும். நம்ம பாவங்கள் நீங்கள் ஒன்பது முறை விநாயகருக்கு முன்னாடி நின்று தோப்பு காரணம் போடணும். இப்படி நாளை நாள் பண்ணுவது சிறந்த பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்க செய்யும். விநாயகருக்கு உகந்த அரச இலைகளை ஒற்றைப்படை எண்ணிக்கையில் அவருக்கு கீழ் வரக்கூடிய மந்திரத்தை உச்சரித்து கொண்டு அர்ச்சனை செய்வது கூடுதல் பலன்களை வந்து கொடுக்கும். அதாவது கோவிலுக்கு போய் ஒன்பது முறை தோப்பு காரணம் போட்டு அதுக்கப்புறம் அரச இலைகளை வந்து அர்ச்சனை செய்யணும். எல்லாருமே நாளை நாள் இதை பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே வந்து விலகும். ஸோ துன்பங்கள் யாவும் விலக இந்த இறை வழிபாடு ஒன்று செய்தாலே நாளை நாள் போதும். விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகரை சங்கடகர சதுர்த்தியான நாளை நாள் இவ்வாறு வழிபட்டிங்கன்னா உங்களுடைய சங்கடங்கள் நிச்சயம் தீரும். மந்திரம் சொன்னல, அந்த மந்திரத்தை இப்போ சொல்கிறேன், அந்த மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க.
கஜனாய பூதஹனாதி ஸ்வேத்யம் கபித ஜம்புவ பலஸ்ர பசதம் உமேச சோக விநாச காரணம் நவமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி ஒன்பது அரச இலைகளை கொண்டு விநாயகரை அர்ச்சனை செய்யணும். நாளை நாள் இந்த மாதிரி செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் நீங்கள் செய்தீங்கன்னா நான் சொன்னது போல் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். ஒருவேளை நாளை நாள் இந்த மாதிரி நீங்கள் கோவிலுக்கு சென்று உங்களால் மந்திரம் சொல்ல முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்லேயே கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரதம் மேற்கொண்டு பூஜை செய்யலாம். வீட்டில் எப்படி செய்யணும்னா, வீட்டில் உணவு எதுவும் உண்ணாமல் நாள் முழுக்க நாளை நாள் விரதம் இருக்கணும். நாள் முழுக்க விரதம் இருந்து விநாயகர் படத்தை சுத்தம் செய்யணும். விநாயகர் சிலை இருந்தாலும் சுத்தம் செய்யணும். அவருக்கு சிறப்பு அலங்காரங்கள் உங்களுக்கு என்ன செய்ய தோணுதோ அது உங்கள் கையால் செய்யணும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் படைக்க கொழுக்கட்டை சுண்டல் முதலவனவற்றை செய்யணும். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்தால் கூட போதும். ஸோ ஏதாவது செய்து அதை நெய்வேத்தியமாக படைக்கணும். விநாயகருக்கு அருகம்புல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அருகம்புல் மாலையை வந்து வீட்டில் விநாயகர் படமோ சிலையோ இருந்தால் சாத்திடணும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண நெய்வேத்தியத்தை வந்து வைத்து தீபாராதனை காண்பித்து இந்த மந்திரத்தை உச்சரித்து அரச இலைகளால் விநாயகரை வீட்டில் இருந்து கூட அர்ச்சிக்கலாம். விநாயகரை வீட்டிலேருந்து அர்ச்சித்தாலும் மந்திரம் அதுதான் சொல்லணும். எளிமையான முறையில் இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் அடையக்கூடிய பலன்கள் ஏராளம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்யறதுக்கு மறங்காதீங்க. வீட்லேயோ கோவில்லையோ உங்களுக்கு எங்கே செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே வந்து இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகரை அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் வழிபாடு செய்யும் போது தோப்பு காரணமும் வந்து போடணும், அதையும் வந்து ஞாபகம் வைத்துக்குங்க. நாளை நாள் முழு நேரம் விரதம் இருக்க முடியாதவங்க பாலும் பழமும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம், தப்பு கிடையாது. விநாயகருக்கு அரும்புகள் புல் சாற்றுவது எவ்வளவு சிறப்புக்குரியது என்பது கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிறு அருகம்புல்லுக்கு இருக்கக்கூடிய சக்தி கூட எவ்வளவு செல்வத்தை நீங்கள் கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காது. அருகம்புல்லால் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். நிறைய பேருக்கு அந்த இலை கிடைக்கலாம், அருகம்புல்லை வைத்து கூட அர்ச்சனை பண்ணலாம், தப்பு கிடையாது. அருகம்புல் அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தால் சுபகாரிய தடைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த தடைகள் விலகும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள், வருமான தடை போன்றவையெல்லாம் நீங்கி செல்வம் உயரும். அதுவும் நாளை நாள் மாத இந்த சங்கடகர சதுர்த்தி மாசி மாதத்தில் முதல் நாளே வர்றதுனால அருகம்புல்லை வைத்து விநாயகரை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் பெறலாம். எனவே அருகம்புல் வைக்க தவறாதீங்க. கோவிலுக்கு சென்று அருகம்புல் வைத்தும் விநாயகரை அர்ச்சனை பண்ணலாம், தப்பு கிடையாது. வீட்லேயும் அர்ச்சனை பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ இந்த பூஜைலாம் செய்துட்டு நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் தீபாராதனைலாம் காட்டினதுக்கு பின்னாடி தீர்த்தத்தை குடித்து விரதம் இருக்கிறவங்க விரதத்தை முடிச்சுக்கோங்க.
வழக்கம் போலனா மற்ற நாட்களில் எப்படி விரதம் இருப்பீங்களோ, விரதத்தை முடிப்பீங்களோ அந்த மாதிரி சொல்கிறேன். விரதம் முடிக்கும் போது நம்ம அந்த கடவுள் பெயர் சொல்லி தீர்த்தத்தை குடித்து விரதம் முடிப்பில், அந்த மாதிரி விரதத்தை வந்து நாளை நாள் முடித்து கொள்ளுங்க. ஒருவேளை நாளை நாள் விரதம்லாம் என்னால் இருக்க முடியாது, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க வழிபாடு மட்டுமாவது செய்யுங்க. நிச்சயம் வழிபாடு செய்கிறதுனாலையும் உங்களுக்கு புண்ணியம் உண்டு. ஸோ அவ்வளோதாங்க. நாளை நாள் சதுர்த்தி விரதம் இருக்கிறது இப்படி தான். இந்த நாளில் இப்படி விரதம் இருந்தீங்கன்னா துன்பங்கள் யாவும் நீங்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் பார்த்த இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு நாளை நாள் வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சு இந்த வழிபாடு செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு அப்டேட்டான தகவலோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.